அஸ்ஸலாமு அலைக்கும். வன்முறை எக்காரணத்தை கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது எந்த சமுதாயத்துக்காரங்க செய்தாலும் சரி, வன்முறை வன்மையாக கண்டிக்கக்கூடியது. வன்மு வன்முறை என்பது மக்களுக்கு எதிரானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கோவை கலவரம், அதுல வந்து செல்வராஜ் அப்படின்ற ஒரு காவல் அதிகாரி படுகொலை செய்யப்படுறாரு. இந்துக்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு காவல் அதிகாரி அவர் ஒரு இந்து, அவருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சில இந்து அமைப்பினர் என்ன பண்றாங்க, காவல் அதிகாரிகளோட கைகோர்ந்து சரியான குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாம ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் வன்முறையை கட்டவிழ்த்து விடுறாங்க. அதுல பத்தொன்பது இஸ்லாமியர்களுக்கு மேல படுகொலை செய்யப்படுறாங்க. ஒரு இஸ்லாமியனை மருத்துவமனையில வைத்து என்ன பண்றாங்கன்னா தீயிட்டு கொளுத்துறாங்க. இதனுடைய எதிர்வினை அப்படின்ற பேர்ல சில இளைஞர்கள், இஸ்லாமிய இளைஞர்கள் என்ன பண்ணாங்க, இவங்களும் வன்முறையில இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய வெளிப்பாடு மிகப்பெரிய அளவுல கோவை கலவரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நடந்துச்சு. அதுல அதிகமான அளவு பாதிக்கப்பட்டது இஸ்லாமிய சமூகம். ஒட்டுமொத்தமாக இஸ்லாமிய சமூகத்தை என்ன பண்ணாங்கன்னா ஒதுக்கி வச்சாங்க. இவங்க பயங்கரவாதிகள், இவங்க தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய சமூகம் அன்று ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி வைக்கப்பட்டது. இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய குடும்பங்கள்ல போய் நீங்க கேட்டீங்கன்னா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுடைய விஷயங்களை இன்றளவும் அவங்க கண்டிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அன்றைய பல மத குருமார்களும் பல கட்சிகள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இதை கண்டித்து கொண்டே தான் இருந்தாங்களே தவிர யாருமே இதை ஆதரிக்கல, எதிர்வினையும் ஆதரிக்கல. சரியான முறையில குற்றவாளியை கண்டுபிடிக்காம இந்த கலவருக்கு கலவரத்திற்கு வித்திட்டவர்களுக்கும் இவங்க வந்து கண்டன அறிக்கைகளை விட்டுக்கிட்டு தான் இருந்தாங்களே தவிர யாருக்குமே இவங்க ஆதரிக்கல.
கோவை கலவரத்திலிருந்து மீண்டெழுந்த மக்கள் அந்த வடுக்களின் காயத்திலிருந்து மெல்ல மெல்ல மீண்டெழுந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் ஒரு கோரச் சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது கோயம்புத்தூரில்.
ஆம், எதேச்சையாக நடந்ததாக கற்பனையிலும் வடிவம் கொடுக்க முடியவில்லை. இந்து முன்னணி அமைப்பின் கோவை மாநகர் மாவட்ட செய்தி தொடர்பாளர் பொறுப்பில் இருந்து வந்தவர் சசிகுமார். தன் அமைப்பு சகாக்களை சந்தித்துவிட்டு வீடு திரும்புகையில் மணி இரவு பத்தரை கடந்திருந்தது. மர்ம நபர்களால் வெட்டப்படுகிறார். மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற பின் இறந்தும் விடுகிறார். பதினொன்றைக்குள் இந்த விபரீதம் நடந்து முடிந்திருந்தது. செய்திகள் பரவ சாத்தியக்கூறுகளற்ற அந்த இரவு பொழுதில் போலீஸ் துரிதமாய் விசாரணை நடத்தி வெட்டி சென்றவர்களை பற்றி ஒரு துப்பு கூட கொடுக்க முடியாத அந்த நள்ளிரவில் இந்துத்துவாவினருக்கு மட்டும் எப்படி குற்றவாளிகள் பிடிபட்டனரோ தெரியவில்லை.
சுக்கிரவார்பேட்டை பட்டுநூல்கார சந்து பகுதியில் உள்ள ஒரு பள்ளிவாசலில் அதிகாலை மூன்று நாற்பது மணியளவில் ஒரு பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். கோவை ஆர் எஸ் புரம் ஸ்ரீ சண்முகம் ரோட்டில் ஒரு பள்ளிவாசல் அமைந்துள்ளது. அங்கு அதிகாலை நான்கு மணியளவில் மற்றொரு பெட்ரோல் குண்டு வீசியுள்ளனர். எத்தனை துரிதமாக செயல்பட்டுள்ளனர் என்ற வியப்புக்குறிகளும் ஏராளமான சந்தேக கணைகளும் இதில் உள்ளது. மிக முக்கியமாக உடனுக்குடன் பெட்ரோல் வெடிகுண்டு பயன்படுத்தும் அளவுக்கு மிக தயாரான நிலையிலேயே இவர்கள் இருந்துள்ளனர் என்பது வெளிச்சம்.
இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க செய்தித்தாள்களும் சேனல்களும் அலற ஆரம்பித்தனர். ஆனாலும் பாருங்க, மிக லாவகமாக உண்மையை மழுப்பினார்கள். இந்து முன்னணியைச் சேர்ந்த சசிகுமார் காதலித்து திருமணம் செய்தவர். வீட்டினரை எதிர்த்த நிலையிலேயே காதலித்த பெண்ணை திருமணம் செய்தார். இச்சம்பவத்திற்கு காரணம் கொலையா என்ற சந்தேகத்தில் போலீஸ் விசாரணைக்கு தயாரான போது அந்த செய்திகளை எந்த ஊடகமும் வெளியிடவில்லை. இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் கலவரம் செய்ய முடியாமல் போய்விடுமோ என்ற பதற்றத்தில் வேக வேகமாக கலவரம் செய்து அரங்கேற்றி தன் கலவர பசியை தீர்த்து கொண்டனர் காவி கும்பல் குண்டர்களும் ஆர் எஸ் எஸ் தீவிரவாதிகளும்.
தொடர்ச்சியாக சைதாப்பேட்டை பகுதியில, செட்டித்தோட்ட பகுதியில நிவாரணப் பணிகளை தொடர்ந்து சுத்தம் செய்யக்கூடிய நேரத்துல அங்க கண்டெடுக்கப்பட்ட ஒரு டிஃபன் பாக்ஸ்ல இருக்கக்கூடிய பொருள்களை அந்த பொறுப்பாளரிடம் சரியான முறையில ஜமாத்தின் சார்பாக ஒப்படைக்கப்பட்டோம். அம்மா, இதுக்குள்ள என்ன ஜாமான் நீங்க தொலைச்சிங்க, மிஸ் பண்ணீங்க? உங்க சொல்லுங்க.
நகை நகை பணம்.
நகை எவ்வளவு மிஸ் பண்ணீங்கம்மா? ஒரு பத்து சவரம் இருக்குமா?
ஆ இருக்கும்.
சரி, பணம் எவ்வளவு காணா போட்டீங்க?
ஒரு லட்சம்.
ஒரு லட்சம். ஒரு லட்சம் ரூபாய் பணமும் பத்து சவர நகையும் வந்து தொலைக்கப்பட்டுட்டாங்க. தொலைக்கப்பட்டு இந்த குடும்பம் வந்து ரொம்பவுமே வேதனையான முறையில் இருக்கக்கூடிய நேரத்துல வந்து இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. இதெல்லாம் தனியா வந்து எந்த விதமான செய்யணுங்கிற மாதிரிலாம் கிடையாது.
சரிதான் சார், சரிதான் சாமி.
நன்றி சொல்லுங்க, அவ்வளவுதான். இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க.
அது முதல்ல கிடைச்சிடுச்சு அப்ப அது போறோம்.
சரி, ஓகேங்கம்மா.
அவர்கள் மறைத்தால் என்ன? முகநூல் வழியே நம் இந்து சகோதரர்கள் பலரும் இதனால் வரை நடந்த கொலைகளை பட்டியலிட்டு அவற்றுக்கான காரணங்களை விவரித்துள்ளனர். ஒன்று, நாகப்பட்டினம் புகழேந்தி கொலை ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி பனிரெண்டு, கொலையாளி முனீஸ்வரன், காரணம் நில அபகரிப்பு கட்ட பஞ்சாயத்து. இரண்டு, பரமக்குடி முருகன் கொலை பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி பதிமூணு, கொலையாளிகள் ராஜபாண்டி மனோகரன், காரணம் நிலத்தகராறு. மூன்று, சங்கரன் கோவில் இந்து முன்னணி நகர செயலாளர் ஜீவராஜ் கொலை ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி பதினான்கு, கொலையாளி அவரின் முதல் மனைவி ஐயம்மாள், காரணம் இரட்டை திருமணம். நான்கு, கோயம்பேடு விட்டல் கொலை இருபத்தி ஏழு நான்கு ரெண்டாயிரத்தி பனிரெண்டு, கொலையாளிகள் சுந்தரபாண்டியன், முருகன், கங்காதரன், காரணம் கந்துவட்டி கேட்டு தொல்லை, ஆபாச பேச்சு.
ஐந்து, ராமேஸ்வரம் குட்டநம்பு கொலை ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி பதிமூன்று. கொலையாளிகள் ராமச்சந்திரன் உட்பட ஆறு பேர். காரணம் குடிபோதையில் தகராறு செய்ததால் மக்களிடம் கல்லால் அடிபட்டு மரணம். ஆறு, தென்காசி ஆர் எஸ் எஸ் அலுவலக குண்டுவெடிப்பு இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி ஏழு. குண்டு வைத்தவர் ஆர் எஸ் எஸ் ரவி பாண்டியன். காரணம் தன் அண்ணன் குமார் பாண்டியன் மரணத்தால் எந்த கலவரமும் ஏற்படவில்லை என்று எனும் அதிருப்தியில் ஹிந்து முஸ்லிம் கலவரம் ஏற்படுத்த. ஏழு, வேலூர் பாஜக மருத்துவரணி செயலாளர் டாக்டர் அரவிந்த் ரெட்டி கொலை இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி பன்னிரண்டு. கொலையாளிகள் உதயா, சந்திரன், ராஜா, தரணி. காரணம் கள்ள தொடர்பு. ஆடிட்டர் ரமேஷ் கொலை பதிமூ பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி பதிமூன்று. கொலையாளி இன்னும் பிடிபடவில்லை. காரணம் கள்ள தொடர்பு. பாஜகவை சேர்ந்த ராஜராஜேஸ்வரி என்ற பெண் மனமுடைந்து தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டார் அல்லது கொல்லப்பட்டார். முருகமணி என்பவர் மாரடைப்பால் இறந்துவிட்டார். கட்டிய மனைவி நன்றாக திடமாக இருக்கும் பொழுது இரு பெண்களும் ரமேஷ் மீது உள்ள மரியாதையால் தான் தற்கொலை செய்து இறந்தார்கள் என்று நம்புவோமாக. ஏழு எட்டு கொலையாளிகள் யார் என்று தெரிந்திருந்தும் இந்துத்துவவாதிகளை திருப்திப்படுத்துவதற்காக சில முஸ்லிம்களையும் கைது செய்து இன்று வரை போதிய ஆதாரமின்றி விசாரணை கைதிகளாகவே தொடர்கின்றனர்.
இந்த பட்டியலை பார்க்கையிலேயே தெரிகிறது, கந்துவட்டி, அந்நிய பெண் தொடர்பு, கட்ட பஞ்சாயத்து, நில குடும்ப தகராறு உள்ளிட்ட விஷயங்களால் கொலை நடந்துள்ளதென்று. ஆனால் ஒவ்வொரு முறை கொலையிலும் முஸ்லிம்களை முதலில் பலிகடாவாக்கப்பட்டு அவர்களின் உயிரும் உடமையும் துவம்சம் செய்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார்கள் இந்துத்துவா மனநோயாளிகள்.
ஒவ்வொரு முறையும் இந்துத்துவ பயங்கரவாதிகளால் இஸ்லாமியர்கள் தாக்கப்படும் பொழுது அவர்களின் பொருளாதாரமும் குறிவைத்து தகர்க்கப்படுகிறது. அமைதி திரும்பிவிட்டதாக நாம் அடுத்த விஷயங்களுக்கு தாவி விடுகிறோம். ஆனால் அவர்களின் இழப்புகள் அத்துடன் முடிந்து விடுவதில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் நடந்த கோவை கலவரத்தில் ஒரே நாளில் பல கோடீஸ்வரர்கள் தெருக்கோடிக்கு வந்தார்கள். இன்னும் அவர்களால் தான் இருந்த பழைய இடத்திற்கு வர முடியவில்லை. அடுத்த வேளை உணவுகளுக்கே கையேந்தும் நிலைக்கு பல முஸ்லிம் வணிகர்கள் ஆளாக்கப்பட்டார்கள். அவையெல்லாம் மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்க எவ்வித டிஆர்பி ரேட் பலன்களும் ஊடகங்களுக்கு கிடைக்காததால் யாரின் பார்வைக்கும் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்களின் இழப்புகளும் அதன் நீட்சிகளும் செல்வதில்லை. சமுதாய இயக்கங்களும் அமைப்புகளும் ஒன்றிணைந்து பாதிக்கப்பட்ட வியாபாரிகளுக்கு நிவாரணம் வழங்க ஆவணம் செய்ய வேண்டும்.
ஒரே ஒரு வேண்டுகோள், இஸ்லாமிய இயக்கங்கள், மற்ற அமைப்புகள், அரசியல் கட்சிகள் அனைவருமே ஒன்றிணைந்து இன்னைக்கு இழந்திருக்கக்கூடிய வணிகர்கள், இஸ்லாமிய வணிகர்கள், அவர்களுக்கு சரியான முறையில் நீதி வள நீதி வே வாங்கி கொடுக்கணும். அவங்களுக்கு ஒரு சட்ட ஆலோசனை அழகான முறையில் கொடுத்து அவர்களுக்கு நீதி பெற்று தரணுன்றதை ஒரு கோரிக்கை வைத்துக்கிறேன். மேலும் அவங்களுக்கு இனி வரும் காலங்களில் பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும். இந்த கோவை கலவரம் வந்து இஸ்லாமிய சமூகம் வந்து ரொம்ப ஒரு அமைதியான முறையில் கடைபிடிச்சாங்க. எதிர்வினை வந்து ஆரோக்கியமான முறையில் அவங்களுடைய எதிர்வினை இருந்துச்சு. இதை உலகமே பார்த்துக்கிட்டு இருக்குது. நம்மளுடைய இந்த எதிர்ப்பும் நம்மளுடைய இந்த அமைதியும் நம்மளுடைய இந்த பொறுமையும் தான் கோவை வந்து எளிதாக மீண்டு வந்திருக்குது. நம்மளுக்கு இனி வரும் காலங்களில் இவங்களுடைய சூழ்ச்சிகள்ல இருந்து விவேகமான ஒரு எதிர்ப்பையும் அழகிய பொறுமையையும் இறைவன் நம்மளுக்கு வழங்க வேண்டும் என்று நிறை கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹ்வான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.